Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவினர் அநாகரிகமானவர்கள், மேலும் ஜனநாயகம் இல்லாதவர்கள் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரான dharmendra pradhan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது அநாகரிகமான செயல் தான். அது நம்ம இங்கேருந்து நம்ம பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம், நமக்காக தான் அவங்க கேட்குறாங்க. அதை வந்து அவங்க வந்து அப்படி சொல்கிறது வந்து நம்மளை அவமானப்படுத்துற, மக்களை, அதாவது ஓட்டு போட்ட மக்களை அவமானப்படுத்துகிற மாதிரி. நம்ம நம்ம சாதம் நம்ம நம்மளுடைய எம்பி அவங்க வந்து நமக்காக தான் அங்கே போய் பேசுகிறாங்க, புரியுதுங்களா? அதனால் வந்து அவங்க பேசுகிறது வந்து நமக்காக பேசும்போது அவங்கள அவ அவமானப்படுத்தலாம் ஒன்று, தமிழ்நாட்டை அவமானப்படுத்தலாம் ஒன்று தான். தமிழ்நாடு மக்கள் ம ம- மந்திரிகளும் மக்கள் மேலே அது அக்கறை இல்லாமல் இல்லை, எல்லோரும் அவங்க அக்கறை தான் இருக்குது. அவங்க கொடுக்குறத வந்து சரியான முறையில் க சரியாக செஞ்சாங்கன்னா இங்கே எல்லாம் கரெக்டாக எல்லாம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இல்லை அவங்க செய்கிறத கரெக்டாக செஞ்சாங்கன்னா, இவங்க கேட்குறத கரெக்டான எவ்வளோ தேவைகளை கரெக்டாக செஞ்சாங்கன்னா இவங்களும் அதை சரியாக செய்வாங்க. மக்களுக்காக தானே இவங்களும் கேட்குறாங்க. பொதுவாக வந்து இவங்களும் வந்து இங்கேருந்து ப இங்கேருந்து பிர பிரதிநிதி மக்கள் பிரதிநிதியாக போய் போயிருக்காங்க. மக்கள் பிரதிநிதியாக போயிருக்கவங்களுக்கு வந்து அவங்கள வந்து அவமானப்படுத்தக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய போஸ்டிங்க்கு அவங்களுக்கு இருக்கும்போது இங்கேருந்து மெஜாரிட்டியாக போயிருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதைன்றது கொடுக்கணும்ல. மக்களுக்காக கேட்குறாங்க, அவங்களும் மக்களுக்காக செய்கிறதுக்கு இருக்காங்க. இவங்க கேட்குறது உங்க தனிப்பட்ட கருத்து உங்களுக்கு கேட்கல, தனிப்பட்ட அவங்களுக்கு உள்ள உள்ள பிரச்சனைகளை வந்து பேசலை, ஒருத்தர் ஒருத்தர் பேசுறதுக்கு, புரியுதுங்களா இல்லையா? மக்களுக்காக கேட்குறாங்க, மக்களுக்காக கேட்கும்போது அவங்க அந்த மாதிரி தான் பேசி ஆகணும், யாராக இருந்தாலும்.
அதாவது இந்தியாவுடைய கல்வி மந்திரி. ஓகே, இது வந்து வெரி தவறான ஒரு கருத்து. நான் ஒரு தமிழ்நாட்டுக்காரன், ஒரு தமிழன், சரியா? நான் வந்து தமிழனையும் இந்தியாவையும் நான் குறை சொல்லலை. இந்தியாவில் எல்லா எல்லா மாநிலங்களில் எல்லா எல்லா மொழிகள் இருக்குது, அதில் எந்த விதமான பிரச்சனை இல்லை. ஆனால் அந்தந்த மொழிகளுக்குரியவன் அவனவனுக்கு பொறுப்பு. ஆனால் திணிப்பதை வந்து நாங்கள் தமிழர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அப்போ தமிழ்நாட்டில் உள்ள நாற்பது எம்பிக்களும் என்ன செய்கிறாங்க, திமுக கூட்டணியிலேருந்து போயிருக்காங்க. அவங்கள மக்கள் தெரிவு செஞ்சுருக்காங்க. அந்த மக்களுடைய உரிமையை பேசும்படியாகத்தான் பார்லிமெண்ட்டுக்கு யார் அனுப்பியிருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது பேரை அனுப்பியிருக்கிறாங்க. அனுப்புறதுனால எதுக்கு அப்படின்னா, அவங்க நாற்பது பேரும் அறிவில்லாதன்ற மாதிரி கிட்டத்தட்ட பேசியிருக்கிறாங்க, அப்படி தானே? அப்படி பேசும்போது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள ஏழரை கோடி மக்களை முட்டாளாக்கி இருக்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாங்கள் முட்டாள்கள் அல்ல, அறிவாளிகளா அறிவாளிகளாகிய நாற்பது எம்பிக்களை என்ன செஞ்சிருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். ஆக அவங்க பேசுறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் என்பதை நான் இப்பொழுது என்ன செய்கிறேன், இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான ஒரு நல்ல அறிவாளி இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்தியா என்பது ஒரு சமத்துவம் நாடு, ஒரு உலகத்திலே எனர்ஜி நம்பர் ஒன் ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயகத்தை வந்து உடைக்க யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அறிவுள்ளவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நான் ஒரு அறிவுள்ளவன், அதனால I can't accept that. Okay.
அது தப்பாச்சே, தவறு, தவறான வார்த்தை அது. அதுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் மக்களுக்கு வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறாங்க அவங்க. நாட்டு மக்களுக்கு தேவை, நமக்கு தேவை என்னவோ அதை தான் பண்ணணும். இவங்க வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக நம்ம தேர்ந்தெடுக்கிறவங்களும் நம்ம தான் இவங்க சொல்லி ஆகணும். அவங்களுக்கு வந்து கரெக்டான பதில் கொடுக்கணும். கொடுக்காதது அவங்க தப்பு தான். அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் வந்து கரெக்டாக அவங்கள கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க பதில் சொல்லணும். பதிலுக்கு உண்டானதை கரெக்டாக அவங்க செஞ்சாகணும். மோடி இதுக்கு வந்து தேவையான பதில் சொல்லணும்.
தமிழ்நாட்டுக்கே எங்களுக்கு நிதி தேவை தான். ஆனால் hindi எங்களுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒழுங்காக ஆட்சி நடக்குது, எல்லா இதுவுமே பண்ணிக்கிறாங்க. ஆனால் hindi எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை நிதி தான் தேவை. நிதி பற்றாக்குறையாக இருக்குது.
கொள்கையை ஏற்றுக்கிறதுன்றது வந்து அவங்களுடைய விருப்பம். தமிழ் ஆங்கிலம் இங்கே போதுமானது. வடக்கேந்து வந்து இங்கே வந்து தமிழ் படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அங்கேருந்து வந்து தமிழ் படிக்கிறாங்க. தமிழுங்கிறது அவங்களே தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் ஆர்வம் இருக்காங்க. இது வந்து நாங்கள் நாங்களாக பார்த்து செய்கிறது, எங்களுக்கும் அந்த ஆர்வம் வரணும். இதை வந்து யாரும் திணிக்கணுன்றது அவசியம் கிடையாது. இப்போ நாங்களாக பேச போக கூட தெரிஞ்சுப்போம், புரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். படிக்கக்கூடாதுங்கிறது வந்து அது அடுத்த விஷயம். திணிக்க தான் கூடாது அப்படிங்கிறதான் வந்து இதை செய்யணும் அப்படி தான் கட்டாயப்படுத்தக்கூடாது. அது மாதிரி இப்போ அங்கேயும் வந்து இங்கே படிக்கிறாங்களே, அவங்க தமிழ் படிக்கிறாங்க, எங்கள் பசங்க நல்லா அழகாக பேசுகிறாங்க. ஏன் அவங்களுக்கு தேவை இங்கே? அது மாதிரி நம்ம தேவைப்படும் போது கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு நமக்கு வரும். அது வேறு விஷயம். ஆனால் கற்று தான் ஆகணும், இது செஞ்சால் தான் செய்வேன் அப்படிங்கிறது வந்து அது முறை முறையற்ற செயல். தமிழ்நாட்டில் வந்து பண்ணுறாங்கன்னு சொன்னால் வந்து இன்னும் அரசியலில் வந்து ஒரு வளர்ச்சி அடையணும். அவங்களுடைய வளர்ச்சி வந்து ஒரு கா கா இப்போ உள்ள உள்ள சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலையில் சரியில்லை, எல்லாமே மாற்று கட்சியெல்லாம் வந்து இப்போ ஸ்பிளிட் ஆகிருக்கு. ஒரு சாலிடாக ஒரு கட்சி இருந்து செயல்படுது, அது மக்களுக்கு ஃபேவராக செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா நம்ம ஸ்டாண்ட் பண்ணணும்னா என்னென்ன வந்து அவங்களுக்கு திட்டங்களை கேட்டதை கொடுக்காம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணோம்னா மக்கள் அதிருப்தி அடைஞ்சு இதெல்லாம் செஞ்சால் தான் நமக்கு வந்து அடுத்த கட்டம் நம்ம வருவோம், மக்கள் மக்கள் உணர்ற அளவுக்கு அவங்க அவங்க செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் வந்தாலும் செஞ்சிருவோம், அவங்கள வந்து செய்ய முடிஞ்சுதா அப்படின்ற ஒரு இதுக்கு, அதாவது செய்கிறத வந்து அவங்களுடைய ஒரு இவ்வளோக்கு இவ்வளோ ஆகணும் எஸ்டிமேட் போட்டு தான் அவங்க கேட்குறாங்க. அது வந்து மக்கள் தான் சேரப்போகுது, மக்கள் தான் பயனடைய போகிறாங்க. அதை வந்து முறையாக செஞ்சாங்கன்னா இவங்களும் செஞ்சிருவாங்க. இது இவங்க செஞ்சாங்கன்னா அவங்க செஞ்ச மாதிரி தான். புரியுதா இல்லையா? அங்கேருந்து கேட்டிருக்கோன்னு தான் இவங்க சொல்கிறாங்க, சென்ட்ரலில் கேட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ சென்ட்ரல் கொடுத்ததுன்னா சென்ட்ரல் கொடுத்தது அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அதான் புரியுதா இல்லையா? எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்கிறது வேற, கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ அது கொடுத்தது வந்து கொடுத்ததுன்னு சொ சொல்ல போகிறாங்க. கொடுத்தது நாங்கள் நல்லா செஞ்சோம், கொடுத்தா தான் நாங்கள் செய்யலாம் அப்படிங்கும்போது அவங்க மேலே தான் அந்த அதிருப்தி வருது. எப்படி இருந்தாலும் வந்து அதிருப்திங்கிறது அவங்க மேலே அந்த உட்காந்து திரும்பி வருது. அப்போ மக்களை தானே செய்யலை, நீங்கள் தானே செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மை மக்களுக்கு வருமா வராதா? நல்லா படித்தவங்க யோசனை பண்ணுவாங்க. ம் அதாவது அரசியல் பண்ணுறது வேறு, செய்கிறது வேறு. நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக செஞ்சுட்டு நாங்கள் உங்களை செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறது வேறு.
கேட்ட நிதியை கேட்டதை வந்து கொடுக்காம இதுக்காக இத்தனை பேர் நம்ம இங்கே போய் அனுப்பி வைக்கிறோம், போய் அனுப்பி வைக்கிறோம் அங்கே கேட்கறதுக்காக. அவங்களுக்கு வந்து ஒரு முறையான பதில் சொல்லாமல் அவங்கள வந்து அலட்சியப்படுத்துகிற மாதிரி இருந்தால் நம்ம ஏன் வந்து இவ்வளோ ஓட்டு போட்டு நம்ம ஓட்டு போட்டுட்டு எதுக்காக நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம்? நமக்காக இப்போ பேசுறதுனா அவங்களும் அனுப்புகிறாங்க.
எங்களுடைய நாட்டுக்கு இந்த எம்பிக்கள் என்ன செய்கிறாங்க? தமிழ்நாட்டுக்கு நல்ல காரியம் செய்கிறாங்க. அதுபோல் மற்ற மாநிலங்களுக்கும் செய்கிறாங்க. மற்ற மற்ற இதில் உள்ளவங்க இந்த பொது உடைமையை, அதாவது பொது நலத்தை யார் உடைச்சாலும் அவங்களுக்கு நாங்கள் எதிரியாக செயல்படுவோம். இதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாற்பது எம்பிகளும் அறிவாளிகள், அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். ஏழு ஏழாயிரத்தி ஐநூறு ஏழு ஏழரை கோடி மக்களும் தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகளாக இருந்து அறிவாளியாகிய நாற்பது பேரை செலக்ட் பண்ணி பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஒருத்தன் முட்டாள் என்று சொன்னால் அவர் அவருக்கு தான் அது சொந்தம், எங்களுக்கு சொந்தம் கிடையாது. அது மிகப்பெரிய தவறான இது. அதாவது மொழி திணிப்பு தான் இது. எல்லா மொழி எனக்கு இப்போ அமெரிக்கா hindi hindi மாலும் hindi மாலும் தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், தமிழ் தெரியும். அவங்கவுங்க மொழிகளை வந்து போய் திணிக்கக்கூடாது. நான் பிரியாணி சாப்பிடணும் என் சொந்த விருப்பம். நான் என்ன செய்யலாம், சிக்கன் ரைஸ் நான் சாப்பிடலாம், என் சொந்த விருப்பம். ஆக திணிப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. hindi பேசுகிறது தப்பு கிடையாது. நான் இப்போ நான் போனால் hindi பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன், மலையாளம் பேசுவேன், தெலுங்கு பேசுவேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு மொழியை போஸ்ட் பண்ணி நீ பிரியாணி தான் சாப்பிடணும், எனக்கு பிரியாணி பிடிக்கலப்பா, எனக்கு சிக்கன் ரைஸ் தான் பிடிக்கும், அது எனக்கு ஒரு சொந்த உரிமை. சொந்த உரிமையில போய் ஒருவன் கை வச்சால் அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
தமிழ்நாட்டுக்கு வந்து bjp இங்கே தேவையில்லைன்னு ஜனங்க ஜனங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்து அது வரணுன்றோசம் தான் வந்து மக்களை வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க. பணம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு யார்? நம்ம தான் கொடுக்குறோம், நம்ம தான் வரி பணம் கட்டுறோம். அந்த பணத்துக்கு கொடுக்கலாம் இல்லையா? கண்டிப்பாக அவர் சொல்கிறது நியாயமான கோரிக்கை தான். இதில் வந்து யாரும் வந்து எந்த எந்த கட்சிக்காரங்களும் இதை பற்றி சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக அவர் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காரு. நியாயமான கோரிக்கை தான்.
தேவையில்லைன்ற தேவையில்லை. அதே இவ்வளோ காலம் இல்லாமல் இப்போ ஏன் கொண்டு வந்து திணிக்கிறான்ற தேவையா உனக்கு? உனக்கு உனக்கு ஏதோ பின்னாடி தேவைப்படுது, உன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்கள்ட்ட கொண்டு திணிக்காத. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவங்க அவங்க மொழியில் அவங்க படிக்கிறாங்க. தேவைப்பட்டால் hindi படி, தெலுங்கு படி, மலையாளம் படி, நோ ப்ராப்ளம். ஆனால் நீ திணிக்காத, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்புறம்.
மும்மொழி கொள்கையை படிச்சவன் இப்போ எந்த ஊரில் இப்படி சிறப்பாக இருக்கார்? மும்மொழி கொள்கையை படித்தவன் பூரா வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டில் இருக்கான். hindi படித்தவன் பூரா தமிழ்நாட்டில் இருக்கான். தமிழ் படித்தவன் பூரா வெளிநாட்டில் நல்லா வாழ்கிறான். தமிழ்நாடு மக்கள் செழிப்பாக இருக்காங்க. படிப்பில் கெட்டிக்கார மக்களை இந்தியாவிலே தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ ரெண்டு இருமொழி கொள்கையால் நல்லா படித்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறது வேணுமா? மூணு மொழியை படித்து போட்டு ஊர் பூரா பானிபூரி விற்றுக்கிட்டு.